வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முத்து குமாரனடியம்மா அம்மா முத்து குமாரனடியம்மா முத்து குமாரனடியம்மா அம்மா முத்து குமாரனடியம்மா. முன்னை வினை தீர்த்திடுவனம்மா அம்மா முன்னை வினை தீர்த்திடுவனம்மா. முத்து குமாரனடியம்மா அம்மா முத்து குமாரனடியம்மா. மயில் மீது நடமாடி வருவான் முருகன் மயில் மீது நடமாடி வருவான். மயில் மீது நடமாடி வருவான் முருகன் மயில் மீது நடமாடி வருவான். மயல் கொண்டு அவனது மலரடி வணங்குவேன் மயல் கொண்டு அவனது மலரடி வணங்குவேன். முத்து குமாரனடியம்மா அம்மா முத்து குமாரனடியம்மா. முன்னை வினை தீர்த்திடுவனம்மா அம்மா முத்து குமாரனடியம்மா. வடிவேலை கை கொண்டு வருவான் முருகன் வடிவேலை கை கொண்டு வருவான். வடிவேலை கை கொண்டு வருவான் முருகன் வந்த வினை தீர்த்திடுவனம்மா அம்மா வந்த வினை தீர்த்திடுவனம்மா. முத்து குமாரனடியம்மா அம்மா முத்து குமாரனடியம்மா. கோழி கொடி கொண்டு வருவான் குமரன் கோழி கொடி கொண்டு வருவான். கோழி கொடி கொண்டு வருவான் குமரன் கோழி கொடி கொண்டு வருவான். கொடிய வினை தீர்த்திடுவனம்மா அம்மா கொடிய வினை தீர்த்திடுவனம்மா அம்மா முத்து குமாரனடியம்மா அம்மா முத்து குமாரனடியம்மா. முன்னை வினை தீர்த்திடுவனம்மா அம்மா முத்து குமாரனடியம்மா. வண்ணமயில் மீதேறி வருவான் முருகன் வண்ணமயில் மீதேறி வருவான். வண்ணமயில் மீதேறி வருவான் முருகன் வண்ணமயில் மீதேறி வருவான். கண்ணமதை தொட்டால் கையை பிடிப்பான், கண்ணமதை தொட்டால் கையை பிடிப்பான். கைவிட்டு விடுவாயோ என்றேன், கைவிட்டு விடுவாயோ என்றேன், கைவிட்டு விடுவாயோ என்றேன். வண்ணமயில் மீதேறி வருவான் முருகன், வண்ணமயில் மீதேறி வருவான். கண்ணமதை தொட்டால் கையை பிடிப்பான், கைவிட்டு விடுவாயோ என்றேன், என்னை கைவிட்டு விடுவாயோ என்றேன். கையின் மேலடித்து கைவிடேன் என்றான், கையின் மேலடித்து கைவிடேன் என்றான். முருகன் கையின் மேலடித்து கைவிடேன் என்றான். முத்து குமாரனடியம்மா அம்மா, முத்து குமாரனடியம்மா, முன்னை வினை தீர்த்திடுவான் அம்மா அம்மா முத்து குமாரனடியம்மா. செல்வ முத்து குமாரனடியம்மா அம்மா முத்து குமாரனடியம்மா. வாழ்வுதனை வளமாக்கி விட்டான் முருகன், வாழ்வுதனை வளமாக்கி விட்டான், வாழ்வுதனை வளமாக்கி விட்டான் முருகன், வாழ்வுதனை வளமாக்கி விட்டான், வாழ்வுதனை வளமாக்கி விட்டான் எந்தன் வாழ்வுதனை வளமாக்கி விட்டான். வாழ்கவே வாழ்க வளர்முத்துக்குமரன், வாழ்கவே வாழ்க வளர்முத்துக்குமரன். முத்து குமாரனடியம்மா அம்மா முத்து குமாரனடியம்மா, முத்து குமாரனடியம்மா அம்மா முத்து குமாரனடியம்மா. அம்மா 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 அம்மா.